அனைவருக்கும் வணக்கம் பார். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னாக்க, pg trb நமக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். அதில் கட்டாய தமிழ் தகுதி தேர்வு, அதில் மிக விரைவாகவும் எளிதாகவும் முழுமையாகவும் எவ்வாறு வெற்றி பெறுவது, அது குறித்த கருத்துக்கள் தான் இந்த பதிவில் காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப நம்முடைய pg trb தேர்வினுடைய கட்டாய தமிழ் தகுதி தேர்வு, அதுக்கான பாடத்திட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கும் இந்த மாதிரியான தலைப்புகளின் கீழ் தான் அமையுதுங்கப்பா. அதாவது மொழி, இயற்கை, சுற்றுச்சூழல், பண்பாடு, அறிவியல் தொழில்நுட்பம், கல்வி, கலை, அழகியல் புதுமைகள், நாகரிகம், தொழில், வணிகம், நாடு, சமூகம், அரசு, நிர்வாகம், அறம், தத்துவம், சிந்தனை, மனிதம், ஆளுமை, இந்த தலைப்புகளின் கீழ் அமைந்திருக்கின்ற பாடப்பகுதிப்பா. சரி, இந்த பாடப்பகுதியிலிருந்து எப்படி அப்படின்னாக்கும், அதாவது செய்யுள், உரைநடை, துணைப்பாடம், அதே சமயம் இலக்கண பகுதிகள். சரிங்களா? இவையே என்னென்ன அப்படிங்கிறது நமக்கு கொடுக்கின்றார்கள். இப்ப இது எந்த பகுதியிலமா அமைந்திருக்கு அப்படின்னாக்கும் அதையும் அவர்களே தெளிவாக கொடுத்திருக்கின்றார்கள். பத்தாம் வகுப்பு ப பாடநூலில் இடம்பெறுகின்றன. இப்போ மொழின்னு எடுத்துக்கொள்ளுங்களேன், என்ன சொல்றாங்க? தமிழ் சொல் வளம், தமிழ் மொழியினுடைய சிறப்பு, உரைநடை குறித்த உரையாடல். அப்போ உரைநடை அப்படின்னாக்கும் எப்படி செய்யுளாக இருந்தது உரைநடையாக மாறியது, அப்ப அது பற்றிய உரையாடல் பகுதி. அப்புறம் எழுத்து சொல் இலக்கணம். அதன்படி பார்க்கும் பொழுது பாருங்க, தமிழ் சொல் வளம் அப்படின்னாக்கும் ஆஹ் நம்முடைய பாடமே முழுமையாக இருக்கின்றது மொழிங்கிற அமைப்புல பத்தாம் வகுப்பு பாடநூல்பா. சரிங்களா? அதே சமயத்துல நம்முடைய தமிழ் சொல்லினுடைய மொழியினுடைய பெருமைகள், இரட்டர மொழிகள், உரைநடை அப்படின்னாக்கா அதனுடைய அணிநலன்கள் என்னென்ன, எழுத்து சொல் இலக்கணம். சரிங்களா? அடுத்து இதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒன்பதாம் வகுப்பு பாடநூல்லையும் இந்த தலைப்பில் தான் இருக்கின்றன. மொழி, இயற்கை, சுற்றுச்சூழல், பாருங்க, பண்பாடு, அறிவியல் தொழில்நுட்பம், கல்வி, அதே சமயம் கலை, அழகியல் புதுமைகள், நாகரிகம், தொழில், வணிகம், நாடு, சமூகம், அரசு, நிர்வாகம், அறம், தத்துவம், சிந்தனை, மனிதம், ஆளுமை அப்படின்னு சொல்லி ஒன்பதாம் வகுப்பு பாடநூலிலும் இருக்கின்றது. இருந்தாலும் நமக்கு கொடுத்திருப்பது பத்தாம் வகுப்பு பாடநூல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது அது வரையிலான பாடப்பகுதிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து இரண்டாவது பாருங்க, இயற்கை ப மற்றும் சுற்றுச்சூழல் பற்றியது. அது ஒரே நடையில இயற்கை கூறான காற்று, அப்ப காற்றை மையப்படுத்திய அதை பற்றிய கதை, தொகைநிலை தொடர்கள். அதன்படி பார்க்கும்பொழுது பத்தாம் வகுப்பு பாடநூல் பார்த்தோமானால் பாருங்க, கேட்கிறதா என் குரல், காற்று சொல்லும். இந்த மாதிரி ஒவ்வொரு திசையிலிருந்து வீசுகின்ற காற்று பற்றி சொல்லும். அதே போன்று காற்றே வா, முல்லைப்பாட்டு, இதுவும் காற்று பற்றிய ஒரு கவிதை. புயலிலே ஒரு தோணி, முழுமையாக அப்படியே காற்று, எப்படி அந்த புயல் பற்றியது, அதற்கான பெயர்கள்லாம் எவ்வாறு வைக்கப்படுகின்றன என்பது பற்றி. அடுத்து தொகைநிலை தொடர்கள். சரிங்களா? இப்ப அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மூன்றாவதாக இதே இது பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை சிந்தனை அப்படிங்கிற அமைப்புல பார்க்கும் பொழுது நமக்கு ஒன்பதாம் வகுப்புலேயே இருக்கின்றது. ஆனால் அது பார்த்தீங்கன்னாக்கா நீர் பற்றிய பாடப்பகுதியாக இருக்கின்றது. நமக்கு கேட்கப்பட்டிருப்பது காற்று பற்றி. எனவே இந்த இதுல இது அமையவில்லை. சரிங்களா? இப்ப அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அவங்க மூன்றாவதாக கூறியிருக்கின்ற தகவல் பண்பாடு, அதாவது விருந்தோம்பல் பற்றியது. சங்கம் மற்றும் பிற்கால இலக்கியம், வட்டார க கதை மற்றும் வாழ்வியல் இலக்கியம், தொகைநிலை தொடர்கள். அதன்படி பத்தாம் வகுப்பு பாடநூலில் பார்த்தோமானால் பாருங்க, விருந்து, இது அதே தான், எல்லாமே அதை பற்றி தான் கூறுகின்ற தகவல்கள், தொகைநிலை தொடர்கள். சரிங்களா? அதே போன்று அவங்க வந்து பிற்கால, அதாவது வாழ்வியல் இலக்கியம் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் சங்கம் மற்றும் பிற்கால இலக்கியம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் பத்தாம் வகுப்பு பாடநூலில் இருக்கின்றது என்றாலும் இந்த காசி காண்டம் இதெல்லாம் வந்து பிற்கால இலக்கியம்தான். அதே இது பார்த்தீங்கன்னாக்கும் ஒன்பதாம் வகுப்பு பாடநூல்லையும் பிற்கால இலக்கியம் என்று இந்த மணிமேகலையிலும் இருக்கின்றது. சரிங்களா? இதையும் ஒரு பார்வை நாம் பார்த்து கொள்வது மிகவும் நல்லதுங்கப்பா. சரிங்களா? இப்ப அடுத்த தலைப்பு என்ன கொடுக்கின்றார்கள்? அறிவியல் தொழில்நுட்பம். அப்ப இன்றைய உலகினுடைய புதிய தொழில்நுட்பம், சங்ககாலம் மற்றும் பிற்காலம், பங்கா பங்காற்றிய ஆளுமை குறித்த உரையாடல். இலக்கணம் வந்து பொதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது இலக்கணம் பொது மற்றும் வல்லினம் மிகா இடங்கள். அதன்படி பார்க்கும் பொழுது செயற்கை நுண்ணறிவு இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு அவங்க கொடுத்திருக்கின்ற அந்த அறிவியல் தொழில்நுட்பம் தான் இலக்கணம் பொது என்பதும். சரிங்களா? இப்ப நம்முடைய ஆனா அவங்க சொல்லியிருக்க நல்லா கவனிக்கிறோம், பங்காற்றிய ஆளுமை குறித்த உரையாடல். நம்முடைய பத்தாம் வகுப்பு பாடநூலில் பார்த்தீங்கன்னாக்கும் அவர் கோளரங்கத்தை இயக்குனர் வந்து நம்மை அழைத்து செல்வார். அப்ப ஸ்டீஃபன் காக்கினுடைய ப வரலாறு பற்றியெல்லாம் நமக்கு கூறும். அதன்படி பார்க்கும்போது ஒன்பதாம் வகுப்பு பாடநூலில் தான் பார்த்தீங்கன்னாக்கும் ரொம்ப முழுமையாக இருக்கின்றது.
அறிவியல் தொழில்நுட்பம், ஓ என் சமகால தோழர்களே, உயிர் வகை, அதாவது ஓரறிவு முதல் ஆறறிவு வரைக்கும் விண்ணையும் சாடுவோம் என்று நம்முடைய அறிஞர்கள், அதாவது மயில்சாமி அண்ணாதுரை முதற்கொண்டு இருக்கின்ற அறிவியல் அறிஞர்கள், அப்துல் கலாம் ஐயா, இந்த மாதிரியான அறிவியல் அறிஞர்கள் ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் அவர்கள் கொடுத்திருப்பது பங்காற்றிய ஆளுமை குறித்த உரையாடல்னு சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்க்கும்போது ரொம்ப முழுமையாக இருப்பது இந்த ஒன்பதாம் வகுப்பினுடைய துணைப்பாடத்துல தான் அமைந்திருக்கின்றதுப்பா. அதனால இந்த பகுதியை கட்டாயமாக பார்த்து கொள்ளுங்கள். சரிங்களா? அடுத்த தலைப்பு என்ன கொடுக்கின்றார்கள்? கல்வி மொழிபெயர்ப்பினுடைய இன்றியமையாமை, கல்வியின் சிறப்புணர்த்தும் இடைக்கால செய்யுள்கள். ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம கவனிக்கணும். சரிங்களா? வெறும் இந்த மொ மொட்டையான அந்த கல்வியை எப்படின்னு மட்டும் நினைக்கக்கூடாது, பத்தாம் வகுப்புன்னு மட்டும் நம்ம நினைக்கக்கூடாது. இது பற்றிய செய்யுள்கள் எங்கெங்க இருக்கு அதையும் நம்ம பார்க்கணும். அடுத்து வினாவிடை வகை பொருள்கோள். அதன்படி பார்க்கும்பொழுது பத்தாம் வகுப்பில் பார்த்தோமானால் கல்வி அப்படிங்கிற போது இதை பாருங்க, அப்படியே மொழிபெயர்ப்பு கல்வி, அப்போ முழுமையாக அது எல்லாமே இருக்கின்றது. அதே சமயம் வினா விடை வகை பொருள்கோள். இப்போ நம்முடைய ஒன்பதாம் வகுப்பு பாடநூலில் வரும்பொழுது அவர்கள் கூறியிருப்பதென்ன? இடைக்கால செய்யுள்கள். இப்போ பார்த்தீங்கன்னாக்கும் சிறுபஞ்ச மூலம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம சங்க காலத்துக்கு அடுத்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா சிறுபஞ்ச மூலம். இது வந்து பிற்காலம் வருகின்றது, குடும்ப விளக்கு பாரதிதாசன் இல்லைங்களா? அப்ப இந்த செய்யுளையும் நம்ம என்ன செய்ய வேண்டும்? ஒரு முறை பார்த்து கொள்ளுதல் வேண்டும். சரிங்களா? அடுத்ததாக அடுத்த தலைப்பு என்ன கொடுக்கின்றார்கள்? கலை அழகியல் புதுமைகள், தமிழர் நிகழ்த்து கலைகள், அதே சமயத்துல வெளிப்படுத்துகின்ற புராணம், சிற்றிலக்கியம் மற்றும் புதுக்கவிதை, அதே போன்று நாட்டுப்புற கலை, கலைஞர்கள் குறித்த கதை, அகப்பொருள் இலக்கணம். நம்முடைய பத்தாம் வகுப்பு பாடநூலில் நாம் எடுத்துக்கொண்டோமானால் நிகழ்கலை இது முழுமையாக அப்படியே படிக்கணும்பா. ரொம்ப முழுமையான கருத்துக்கள் நிரம்பிய ஒரு பகுதி. சரிங்களா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு பாடப்பகுதியில் அந்த இவர்கள் டிஆர்பி அவர்கள் கொடுத்திருக்கின்ற அதே அமைப்பு முறையில் இருக்கின்றது. அகப்பொருள் இலக்கணமும் அடுத்ததாக இருக்கின்றது. அடுத்து ஒன்பதாம் வகுப்பு பாடநூலுக்கு வரும்பொழுது இதில் சின்ன வேறுபாடு இருக்கின்றதுங்கப்பா. கலை அழகியல் புதுமைகள் அப்படிங்கிற போது சிற்பக்கலை பற்றியும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கும்ப்பா. நிகழ்கலை அப்படிங்கிற போது சிற்பக்கலை பற்றியும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கின்றது. சரிங்களா? அடுத்ததாக நாகரிகம், தொழில், வாணிகம், நாடு, சமூகம், அரசு, நிர்வாகம். பார்த்தீங்கன்னா ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு தலைப்புகள் இருக்கின்றன. இந்த ஏழு தலைப்புகள் பார்க்கும்பொழுது பத்தாம் வகுப்பு பாடநூலில் இந்த மூன்று தலைப்புகள் தான் இருக்கின்றன. நாகரிகம், நாடு, சமூகம் சொல்லி இது அனைத்துமே அப்படியே முழுமையாக நம்ம நிறைவு செய்து படிக்க வேண்டும். அதே சமயத்துல இப்போ ஒன்பதாம் வகுப்பு பாடநூல் என்று பார்க்கும்பொழுது இது நாடு பற்றியது இருக்கு. அதே சமயத்துல சிவசிந்தாமணி, முத்தொள்ளாயிரம், மதுரை காஞ்சி இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கும் முழுக்க அந்த நிர்வாகம் இதெல்லாம் எப்படி இருந்தது அப்படிங்கிற செய்திகள் இதுல இருக்கும். அதாவது நாட்டு நகரத்தினுடைய நிர்வாகம் அது எப்ப எவ்வாறு இருந்தது, ஐம்பெரும் குழு, எண் பெரும் குழு அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா? இது பற்றிய செய்திகள்லாம் இதுல தான் நமக்கு கிடைக்கின்றது இப்ப. சரிங்களா? அதனால இந்த பாடல் பகுதியை பார்த்து கொள்ளுதல் வேண்டும். அதே போன்ற சந்தை அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் பகல் சந்தை எப்படி இருக்கும், இரவு சந்தை எப்படி இருக்கும், அந்த வியாபார முறை எவ்வாறு இருந்தது அப்படிங்கிறது அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கும் இந்த வணிகம்ங்கிற தலைப்புக்கு வரக்கூடிய பகுதிகள். அப்ப இந்த பகுதியை நம்ம பார்க்க வேண்டியிருக்கின்ற இப்ப. சரிங்களா? இந்த ஒன்பதாம் வகுப்பு பாடநூலில் இவை அடங்கியிருக்கின்றன. அடுத்ததாக அவர்கள் கூறுகின்ற தலைப்பு அறம், தத்துவம், சிந்தனை. பார்த்தீங்கன்னா பண்டை தமிழர்கள் அறக்கருத்துக்களை உணர்த்துகின்ற கட்டுரை, தத்துவம் மற்றும் சிந்தனை கருத்துக்களை கொண்ட புது கவிதைகள், ஞானி ஒருவர் குறித்த நாடகம், பாவகை அழகிடுதல். அது இது பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய பத்தாம் வகுப்பில் உள்ள புது கவிதைகள் தான் சொல்லியிருக்காங்க. அதனால இது முழுமையா அப்படியே பத்தாம் வகுப்பு பாடநூலில் நிரம்ப இருக்கின்றது இப்ப. சரிங்களா? பா பாவகை அழகிடுதலும் இதில் இடம்பெற்றிருக்கின்றது. இது அனைத்துமே இது பிற்கால கவிதை, காலக்கணிதம் சொல்லி அவர் கவிதை கண்ணதாசன் எழுதுகின்ற கவிதை. ஆக இது நிறைவே இருக்கின்றது. இறுதியாக அவர்கள் கொடுக்கின்ற பொருண்மை மனிதம் மற்றும் ஆளுமை. அது நம்முடைய பத்தாம் வகுப்பு பாடநூலில், அதாவது ஆளுமை குறித்த நினைவு இதழ் வடிவம், மனிதத்தை உணர்த்தும் பிற்கால காப்பியம், அதே சமயம் புதுக்கவிதை வெளிப்படுத்துகின்ற சிறுகதை, அணிகள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கின்றார்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா அப்படியே பத்தாம் வகுப்பு பாடநூலில் அந்த வரிசை அமைப்பிலேயே இருக்கின்றது பாருங்க. சரிங்களா? ஆக இவை அனைத்துமே நம்முடைய பத்தாம் வகுப்பு பாடநூலில் இருக்கின்றன. அதே சமயம் சிறு சில கூறுகள் மட்டும் ஒன்பதாம் வகுப்பு பாடநூலில் இருக்கின்றன. ஆக நம்முடைய பிஜிடிஆர்பியினுடைய கட்டாய தமிழ் தகுதி தேர்வு, கம்பல்சரி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தேர்வு பெறுவதற்கான பொருண்மைகள் இந்த இத்தனை பொருண்மைகள் தான். மொத்தம் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பது பொருண்மைகள். அவை அடங்கியிருக்கின்ற நூல்கள் என்னென்ன என்று நம்ம பார்த்தோம். இப்போ இப்போ அடுத்து என்ன நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் முக்கியமான இரண்டு கருத்துக்கள் நமக்கு காண இருக்கின்றோம். இப்போ அதாவது முதலாவது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் மதிப்பெண்கள் எவ்வாறு அமைகின்றன அப்படிங்கிறது. அடுத்து இரண்டாவது நம்ம படிக்க வேண்டிய பகுதிகள் எவ்வாறு, என்னென்ன பகுதிகள் எப்படி படிக்கணும் அப்படிங்கிற இது. இப்போ இப்போ முதலாவது மதிப்பெண் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் தமிழ் தகுதிக்கு கேட்கப்படுகின்ற வினாக்கள் மொத்தமே முப்பது வினாக்கள் தான். சரிங்களா? ஆனால் பார்த்தீங்கன்னாக்கும் மதிப்பெண் வந்து ஐம்பது மதிப்பெண்கள். இப்போ எப்படிம்மா முப்பது வினாக்களுக்கு எப்படி ஐம்பது மதிப்பெண்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் ஒன்று முதல் இருபது வரை இருக்கின்ற வினாக்களுக்குரிய மதிப்பெண்கள் ஒவ்வொரு வினாவிற்கும் இரண்டு மதிப்பெண்கள். சரிங்களா? அப்போ வந்து இப்போ இருபது வரைக்கும் இரண்டு மதிப்பெண்கள் வீதம்.
இப்போ இருபது ரெண்டு நாற்பதுங்கப்பா. சரிங்களா? அப்புறம் இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பது வரைக்கும் இருக்கின்ற வினாக்களுடைய எண்கள் ஒவ்வொன்றுக்கும் மதிப்பெண்கள் ஒன்று தான். அப்போ அது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு வினாவுக்கும் அப்போ பத்து வினாக்கள், எனவே பத்து மதிப்பெண்கள், ஆக மொத்தம் ஐம்பது மதிப்பெண்கள். சரிங்களா? இப்படித்தான் அமையும். இப்போ நம்ம எடுக்க வேண்டிய மதிப்பெண்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கும் நாற்பது மதிப்பெண்கள், அதாவது முப்பதுலேருந்து நாற்பது அப்படின்னு சொல்லி சிலர் சொல்லுகின்றார்கள். அப்படி கிடையாது. நான் நான்கு பகுதி அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ரொம்ப மிக விரைவாக அழகாக மதிப்பெண் எளிதாக நம்ம எடுக்கலாங்கப்பா. சரிங்களா? இப்போ அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, இந்த ஒன்று முதல் இருபது வரையிலான அந்த வினாக்கள்ல சற்று கவனம் செலுத்துங்க, அது போதுமானது. நாற்பது மார்க் அப்படியே நீங்கள் எடுத்துக்கிட்டு வந்துடலாம். சரிங்களா? ஏன்னா எல்லாமே இரண்டு மதிப்பெண்கள். அப்போ இதற்கு இந்த வினாக்களுக்கு விடையளிக்கும் பொழுது, ஏன்னா எல்லாமே நம்ம வந்து பிளாக் அண்ட் தான் பண்ணுவோம். இப்போ சாதாரண டிக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா கூட வந்து ஏதாவது மாற்று பண்ண முடியும். ஆனால் இந்த பிளாக் அண்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதை அழிக்கவும் முடியாது, இல்லை வேறு விடை நம்ம இப்போ என்டர் பண்ணவும் முடியாது. ஒரு வினாவுக்கு இரண்டு விடை கொடுத்தாலும் not valuable ஆகிடும், வேலிடு not valid. அப்போ ஒரு பிளாக் அண்ட் தான் பண்ண முடியும். அப்போ பொறுமையாக என்ன செய்யுங்க, இந்த ஒன்று முதல் இருபது வினாக்கள் வரை உள்ள வினாக்களுக்கு உங்களுக்கு என்ன நல்லா தெளிவாக தெரியுமோ அதுக்கு மட்டும் பிளாக் அண்ட் பண்ணுங்க. சரிங்களா? மீதி அப்படியே வைங்க. இந்த இருபத்தொன்னு டு முப்பதுல ஏதாவது பண்ண முடியுமான்னு சொல்லி பாருங்க. அதுலேயும் நன்கு தெரிந்த வினாக்களுக்குரிய விடைகளை பிளாக் அண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் என்ன செய்யுங்க, இந்த ஒன்று டு இருபதுக்குள்ள வாங்க. வந்து எந்த வினாக்கள் மறுபடியும் நம்ம நன்றாக யோசித்து எந்த பாடப்பகுதி எந்த இடத்துல நம்ம படித்தோம் அப்படிங்கிற நன்றாக யோசித்து மறுபடியும் அதற்கு விடை தர முயற்சி செய்யுங்கள். தெளிவான சரியான விடையினை மட்டுமே தாருங்கள். இந்த இரண்டு பிளாக் அண்ட் பண்ற வேலையை தயவு செய்து அந்த தப்பு மட்டும் பண்ணிடாதீங்க. சரிங்களா? அதை பார்த்துக்கோங்கப்பா. இது நம்ம நம்முடைய இது விடை. முப்பது வினாக்கள் ஐம்பது மதிப்பெண்கள். ஒன்று முதல் இருபது வரையிலான வினாக்களுக்குரிய மதிப்பெண்கள் இரண்டு, ஆக மொத்தம் நாற்பது. இருபத்தொன்று முதல் முப்பது வரை இருக்கின்ற வினாக்கள் ஒவ்வொன்றுக்கும் பத்து வினாக்களுக்கு ஒரு மதிப்பெண் வீதம் பத்து மதிப்பெண்கள், ஆக மொத்தம் ஐம்பது மதிப்பெண்கள். சரிங்களா? இப்ப இதற்கான பகுதிகள்லாம் எப்படி நான் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கும் இங்க பாருங்களேன். முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த புக்கில் வந்து நம்ம வரிசையா எல்லாம் படிக்கிறோம் அப்படின்னாலும் கட்டாயமாக படிக்க வேண்டிய பகுதிகள் பெட்டி செய்திகள்னு இருக்கும், கட்டாய செய்திகள். இப்போ உதாரணமா பார்த்தீங்கன்னாக்கும் இந்த இலக்கண பகுதியினுடைய இந்த இறுதிகள்னு சொல்லி இருக்கும். அதே போன்ற அளவு முறைகள்னு சொல்லி இருக்கும். ஆஹ் காணி, நாழி, ஆழாக்கு அந்த மாதிரியான அளவு முறைகள்லாம் இருக்கும். அது அதே போன்று இப்போ வெறும் கட்டத்துல இந்த மாதிரி கொடுத்து செய்திகள் கொடுத்திருப்பார்கள். அந்த மாதிரியான செய்திகள் அது கட்டாயமா படிச்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்க தெரியுமான்ற பகுதி அது சின்னதாக இருக்கும், அது பிளாக் அண்ட் பண்ணி இருக்கும். அது அடுத்து மனன பாடல் வரிகள் கட்டாயமா படிச்சுப்பா.
அப்ப எந்த பாடல், எந்த நூல், ஆசிரியர் யாரு, இந்த மூணு விஷயங்களோட இணைத்து இந்த மனன பாடல் வரிகளை படித்துக் கொள்ளுங்கள். ஒருவேளை வரி கொடுத்தும் அது எந்த நூலில் அல்லது எழுதியவர் யார் என்ற வினா அமையலாம். அடுத்து பாடலினுடைய பொருள் படித்துக் கொள்ளுங்கள். இது மனன பாடல் மட்டும் இல்லை. இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒன்பது பொருண்மைகள் பார்த்தோம். அப்ப ஒன்பது வகையான செய்யுள்கள் இருக்கின்றன. அந்த ஒவ்வொரு செய்யுள்களுக்கும் உரிய பாடல் பொருள் என்ன அப்படிங்கிறத தெளிவா படிச்சுங்க. அடுத்து அந்த பாடலுக்குள்ளே அமைகின்ற சொல்லும் பொருளும், அந்த பாடலுக்காக அமைகின்ற இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பு இலக்கணம். இது பத்தாம் வகுப்பு என்னும் பொழுது இது வந்து கட் ரொம்ப ரொம்ப கட்டாயமான பகுதிகள். இலக்கண குறிப்பு, பகுபத உரி உறுப்பு இலக்கணமும். ஏன்னா ஏதேனும் ஒரு சொல் கொடுத்து இதனுடைய பகுதி எவ்வாறு அமையும்னு கேட்பாங்க. இதனுடைய பகுதி எதுன்னு சொல்லி கேட்கலாம். அல்லது இதில் அமைந்திருக்கின்ற இடைநிலை எந்த இடைநிலை, இதனுடைய இறுதி விகுதி என்ன அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அல்லது விகுதி உணர்த்தும் காலநிலை என்ன அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அதனால இது ரொம்ப ரொம்ப கட்டாயமானது இது. அல்லது நான்கு சொற்கள் கொடுத்து ஆட்மேன் அவுட் மாதிரி இதில் பொருந்தாதது எது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். நான்கு இலக்கண குறிப்பு சொற்கள் கொடுத்து அதில் பொருந்தாதது எது அப்படின்னு வினா அமையும். மூன்று வினைத்தொகை சொற்கள் இருக்கும், ஒன்று மட்டும் வினையால் அணையும் பெயராக இருக்கும். அப்ப அந்த வினையால் அணையும் பெயர் தான் ஆட்மேன் அவுட்டு. அந்த மாதிரி அமையும். ஆக இதை கட்டாயமா படிச்சுக்கோங்க, சரிங்களா? இதுக்கான பதிகள்லாம் ரொம்ப தெளிவா நம்முடைய பக்கத்துல இருக்கு, எனக்கின்ற பாருங்க. அடுத்து நூல்வெளி. நூல்வெளினாக்கா அந்த பாடல் எழுதியவர் யாரு, அவர் என்னென்ன முக்கியமா பாத்தீங்கன்னா அவருடைய பெயர் என்ன, அவருடைய இயற்பெயர் அதாவது சிறப்பு பெயர் என்ன, அவருக்கு யார் என்ன பட்டம் கொடுத்தார்கள் அதுவும் இருக்கும். எந்த நூலிலிருந்து இந்த பகுதி அமைந்திருக்கின்றது, அந்த நூல் பெற்ற பரிசு அகாதமி பரிசா, என்ன பரிசு அது பெற்று இருக்கின்றது, எந்த ஆண்டு அப்படிங்கிறது. அதே போன்று இவர் ஆற்றி இருக்கின்ற துறைகள் என்னென்ன, அவர் வந்து கவிஞர் அப்படின்னாலும் பத்திரிகையில் பணியாற்றி இருக்கின்றாரா, இந்த மாதிரியான பிற துறைகள் குறித்த கருத்துக்கள்லாம் இருக்கும்ப்பா, அவற்றையும் பார்த்து கொள்ளுங்கள். அடுத்து தெரிந்து தெளிவோம் அப்படிங்கிறது அதன் பின்னால் அமைகின்ற பகுதிகள் இல்லைங்களா? அடுத்து கற்றவை கற்றபின், இதெல்லாம் வந்து வினாக்கள் அமைகின்ற பகுதிகள். அடுத்து இலக்கணம், அதன் பிறகு அமைகின்ற மதிப்பீடு. இது மொத்த அமைப்பிற்கும் அமைகின்ற பகுதி மதிப்பீடு. கற்றவை கற்றபின்னாக்கும் ஒரு ஒரு செய்யுளுக்கும் ஒரு உரைநடைக்கு அந்த மாதிரி அமைகின்ற பகுதி கற்றவை கற்றபின் என்பது. இது ஒரு அலகு முழுவதுக்கும் அமைகின்ற பகுதி. அடுத்து மொழியை ஆள்வோம், கலைச்சொல் அறிவோம், அறிவை விரிவுசெய், இந்த இரண்டும் கட்டாயம்தான்பா. இவற்றையும் நன்றாக படித்துக் கொள்ளுங்கள், சரிங்களா? ஆக பிஜிடிஆர்பியினுடைய கட்டாய தமிழ் தகுதி தேர்வு அப்படிங்கிறதுக்கு ப பகுதி நம்ம என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தோம். நன்றாக தெளிவாக நினைவில் கொள்ளுங்கள். பத்தாம் வகுப்பு பாடநூலில் மட்டும் படித்தால் போதுமானது, சரிங்களா? அதே சமயம் ஒரு சில கூறுகள் மட்டும், இப்போ உதாரணமா பார்த்தீங்கன்னாக்கும் வல்லினம் மிகுந்த இடங்கள் மிகா இடங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ஒன்பதாம் வகுப்பு பாடநூலில் தான் இடம் பெறுகின்றன.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பதாம் வகுப்பு பாடநூலில் இடம்பெறுகின்றன. அதனால அந்த பகுதிகளையும் நம்ம பார்த்துக்கணும்ப்பா. சரிங்களா? ஒன்பதாம் வகுப்பு பாடநூலில் படிக்க வேண்டிய பகுதி என்னென்ன அப்படிங்கிறதும் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன், அதையும் எடுத்து வைத்து பாருங்கள். சரிங்களா? ஆக அதே சமயம் இந்த வரிசைப்படி எல்லாவற்றையும் ஒன்றுன்னா பொறுமையா படிங்க. ஏன் இவ்வளவு கட்டாயமாக வலியுறுத்தி கூறுகிறேன் என்றால், நீங்க வந்து ஃபுல்லி குவாலிஃபைடு அப்பனா தான் உங்களுடைய மேஜர் பேப்பர். அது Tamil, English, maths, computer science எதுவாக வேணாலும் இருக்கட்டும், கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸ் எந்த வேணாலும் படிச்சிருக்கலாம் பிஜியில். ஆனால் இந்த தமிழில் இத்தனை மதிப்பெண்கள் எடுத்திருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து இந்த பேப்பரை உங்களுக்கு திருத்துறதுக்கு அவங்க எடுப்பாங்க. அப்போனா தான் நீங்கள் வந்து தெரிவு செய்ய இயலும், பணிக்கு தெரிவு செய்ய படுவீர்கள். சரிங்களா? அதனால் நன்றாக மீண்டும் நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கம்பல்சரி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இந்த மாதிரி சுருக்கமாக பிளான் பண்ணி திட்டமிட்டு நீங்கள் படிங்கப்பா. சரிங்களா? இதே மாதிரியான இன்னொரு விளக்க பதிவோடு மீண்டும் ஒரு புதிய பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.